வணக்கம் உறவுகளே, மீண்டும் சேரமான் தொலைக்காட்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாலா அண்ணன், தேசத்தின் குரல், யாழ்ப்பாண ராச்சியத்தின் வீழ்ச்சிக்கு பின் உருவாகிய தமிழக நடைமுறை அரசின் முதலாவது ராஜதந்திரி, இயக்கத்தின் தத்துவாசிரியர், மதியுரைஞர், அரசியல் ஆலோசகர், சமாதான பேச்சுவார்த்தையாளர், தலைமை பேச்சுவார்த்தையாளர், பலருக்கு ஒரு குருவாக, ராஜகுருவாக இருந்த உன்னதமான மனிதன் பாலா அண்ணன். பாலா அன்னைக்கு ஒரு புனை பெயர் இருக்குது. பிரம்மஞானி என்ற பெயரில் 1950களின் இறுதி கால பகுதியில் நினைக்கின்றேன், சிரித்திரன் பத்திரிகையிலே அவர் வந்து தத்துவார்த்த ரீதியான கட்டுரைகளை எழுதி வந்தார். அப்போ அந்த கட்டுரைகள் எழுதும்போது பிரம்மஞானி என்ற பெயரைத்தான் பாலா அண்ணன் கையாண்டார். பின்வந்த காலங்களிலே 90களிலே வெளிச்சம் பத்திரிகையில், வெளிச்சம் சஞ்சிகையில் கூட வந்து இயக்கத்தினுடைய வெளிச்சம் சஞ்சிகையில் பிரம்மஞானி என்ற பெயரிலே பல தத்துவார்த்த கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கின்றார். அந்த பிரம்மஞானியை பற்றி நிறைய பேசலாம், நிறைய எழுதலாம். அவரை பற்றி எழுதுறேன்னு சொன்னால், பேசுகிறேன்னா நிறைய விடயங்கள் இருக்குது. ஒரு தடவை 2002ஆம் ஆண்டு பாலாண்ணனுடைய அவரோட சந்தித்து சில விடயங்களை கதைத்து விட்டு நான் புறப்படும் போது பாலாண்ண சொன்னார், ஒரு நாளைக்கு நீர் ஒரு புத்தகம் எழுதுவீர், அந்த புத்தகம் எழுதியக்கல என்ன பற்றி முதல் எழுதுவீர், அப்ப இந்த விஷயத்தை எழுதும் என்று சொன்னார். அதுக்கான சூழல், ஒரு காலம் நிச்சயம் உருவாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறது பாலாண்ணனுடைய கடைசி நாட்கள், கடைசி 4 நாட்கள். இல்லை என்று சொன்னால் அவர் இறக்கிறதற்கு, அவர் இறந்தது 14/12/2006. அவருடைய மரணம் சம்பவிக்கிறதுக்கு 4 நாட்களுக்கு முன், இன்னும் சரியா சொல்றேன்னு சொன்னால் 92 93 மணித்தியாலத்துக்கு முதல் நான் அவரை கடைசியாக கண்டு கதைத்து உரையாடியதை வந்து அந்த நேரத்தில் வந்து உரையாடலை முடித்து விட்டு வீட்டை வந்து பதிவு செய்து வச்சிருந்தேன், எழுதி வச்சிருந்தேன். அந்த பகுதி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் இளமுரசு பத்திரிகையில வந்து வெளிவந்திருந்தது. அதை இன்றைக்கு உங்களுக்கு நான் அவருடைய நினைவு நாளாகிய இன்று படித்தளிக்க விரும்புகிறேன்.
மக்களின் காலமுனிவர். 10/12/2006 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு அந்த தொலைபேசி அழைப்பு வந்தது. மறுமுனையில் சாந்தன் அண்ணா. பாலா அண்ணா உம்மை வரட்டாம், பின்னேரம் 4:30க்கு வரச் சொன்னவர். கொஞ்சம் பிந்தினால் பரவாயில்லையா? நான் பதிலுக்கு கேட்டேன். இல்லை, 4:30க்கு வந்தால் நல்லது. ஏன் வேறு ஏதும் வேலை இருக்கா? இப்ப டிராஃபிக் இருக்காது தானே? மறுமுனையில் எனது பதிலுக்கு புதிய கேள்வி விரிந்தது. சரி, நான் எப்படியும் 4:30க்குள் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்தேன். நேரம் சரியாக மாலை 4:35 மணி. வேகமாக நியூ மோல்டனுக்கு சென்று பாலா அண்ணையின் வீட்டின் முன்பாக வாகனத்தை நிறுத்தினேன். வழமையாக நான் வாகனத்தை நிறுத்தும் இடத்தில் வேறு வாகனம் நின்றது. வாகனத்திலிருந்து இறங்கி பாலா அண்ணையின் வீட்டு வளாகத்திற்கு நுழைந்த போதுதான் கவனித்தேன், வழமையாக எனது கையில் இருக்கும் லேப்டாப் பை கையில் இல்லை. தளர்வாக நடந்து சென்று வாயில்புற அழைப்பு மணியை அழுத்தினேன். உள்ளே இருந்து வெள்ளை நிற பெண்மணி நடந்து வருவது கதவின் கண்ணாடியில் மங்கலாக தெரிந்தது. ஆண்டி வந்து கதவை திறந்தார். ஹாய் தம்பி. Hello aunty. ஆண்டியின் முகத்தில் சோகத்தின் சாயை. ஆனால் அவரது இளமுறுவலில் மட்டும் மாற்றமில்லை. துயரத்தை மறைத்து சிரித்தார். நானும் பதிலுக்கு சிரித்தேன். வழமை போன்று மகிழ்ச்சியில் சிரிக்க முடியவில்லை. இறுக்கத்துடன் கூடிய சிரிப்பு. சப்பாத்தை கழற்றிவிட்டு வரவேற்பறைக்குள் நுழைந்த போது அங்கு எவரும் இருக்கவில்லை. கடந்த 2 தடவைகள் போன்று வரவேற்பறையில் பாலா அண்ணை அமர்ந்திருப்பார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அங்கு அவர் இருக்கவில்லை. சோஃபா ஒன்றில் நான் அமர்ந்த போது ஆன்டி உள்ளே வந்தார். தம்பி, பாலா அண்ணன் உறங்குகிறார். உள்ளே போய் பார்த்துவிட்டு அழைக்கிறேன், அதிர்ச்சி அடைய வேண்டாம். இது ஆங்கிலத்தில் அண்டி எனக்கு தெரிவித்த போது, ஏன் அண்டி? அதிர்ச்சியுடன் நான் வினாவினேன். இல்லை, அவரது நிலை மோசமாக இருக்கிறது, அதனால் தான் கூறினேன். அவர் கண் விழித்து கதைத்துக் கொண்டிருப்பார், திடீரென உறங்கி விடுவார், அதனால் அதிர்ச்சி அடைய வேண்டாம் என்று அண்டி பதிலளித்தார். சொற்ப நேரத்தில் அண்டி வந்து அழைத்துச் சென்றார். புதிதாக எந்த அறைக்குள்ளும் நான் நுழையவில்லை. புற்றுநோயால் பாலா அன்னை தாக்கப்படுவதற்கு முன்னர் நான் அடிக்கடி சென்று அமர்ந்து அவருடன் நீண்ட நேரம் சிரித்து பகடிவிட்டு அவரது அறிவுரையை கேட்டு அவரிடம் கதை கேட்டு வரலாற்றை அறிந்த அதே அறைதான். ஆனால் இப்போது அது அவரது படுக்கை அறையாக மாறியிருந்தது.
உள்ளே நுழைந்த போது எனக்கு உண்மையில் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே கட்டிலிருந்து எழுந்து அமர முற்பட்ட பாலா அண்ணை மெலிந்து வாடியிருந்தார். சீராக தலையிழுத்து முகம் பளபளக்க சிரிப்புடன் வரவேற்கும் பாலா அன்னையின் முகம் காய்ந்து வறண்டு காணப்பட்டது. வாருமைசே என்று வளமையாக அழைக்கும் பாலா அன்னை அங்கு இருக்கவில்லை. அன்றி மட்டும் இதில் இருங்கோ தம்பி என்றார். பாலா அன்னையின் கட்டிலின் வலது புறத்தில் அமர்ந்து அவரை பார்த்தேன். என்னை உற்று பார்த்தார். அவரது முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. உடல் உபாதையால் துன்பப்படுவதை மட்டும் என்னால் உணர முடிந்தது. கட்டில சாஞ்சு படுங்கோ அண்ணன் என்றேன். சாஞ்ச நண்டா படுத்து நித்திரியாகிவிடுவேன் என்று பதிலளித்தார். என்ன சொல்வதென்று எனக்கு புரியவில்லை. அவரது முகத்தை பார்த்தேன். அவரும் உற்று பார்த்தார். சொல்லுமைசே. வளமையாக அவர்தான் தொடர்ந்து கதைப்பார். நான் பதில் சொல்வேன். ஆனால் இன்றைக்கு நான் பதில் சொன்னேன். உங்களை பார்க்க வந்தனான் என்ற நிலைமை மோசமாகிவிட்டது என்பதை ஒருத்தரன் நம்ப மாட்டினான். என்ன செய்கிறது ஐசே? சற்று நேரம் இருந்து என்னை பார்த்தார். நானும் அவரை பார்த்தேன். சொற்ப நேரத்தில் தலை சுற்ற அம்மா என்று முனகியவாறு பாலா அன்னை தலையணையில் சாய்ந்தார். புற்றுநோயால் ஏற்பட்ட உடல் உபாதையால் அவரது உடல் நொந்திருந்தது. வலது கையை சற்று உயர்த்தி கீழே போட்டார். தனது நெஞ்சை தடவினார். மீண்டும் அம்மா என்று முனகினார். போர்த்து விடவா என்று கேட்டேன். ஓமைசே, குளிருது என்று பதில் வந்தது. கம்பளியை இழுத்து நெஞ்சு வரை போர்த்தி விட்டேன். குயில் டைம் இழுத்து போர்த்தி விடவா என்று கேட்டேன். இல்லை, கம்பளி போதும் என்று பதில் வந்தது. அப்படியே அவரது வலது புறத்தில் உள்ள ஆசனத்தில் அமர்ந்தேன். கண்களை மூடியவாறு நோவால் முனகியவாறு பாலா அன்னை படுத்திருந்தார். ஒரு நாளும் அந்த நிலையில் அவரை நான் பார்த்ததில்லை. அன்றி கூறியதை விட நான் அதிர்ச்சி அடைந்திருந்தேன். பாலா அன்னையை பார்ப்பதும் கீழே பார்ப்பதுமாக இருந்தேன். எவ்வளவு நேரத்திற்கு அவ்வாறு இருந்தேனோ தெரியவில்லை. திடீரென்று பாலா அன்னை கண்ணை திறந்து என்னை பார்த்தார். கண்களில் முன்னர் இருந்த கனிவு இல்லை. அந்த அளவிற்கு அவரது கண்கள் சோர்ந்திருந்தன. என்னை பார்ப்பதும் கண்ணை மூடுவதும் பின்னர் கண்ணை திறந்து பார்ப்பதுமாக இருந்தார். நீண்ட நேரத்திற்கு பின்னர் கண்ணை திறந்து என்னை பார்த்து, வேற சொல்லுமைசே என்றார். எதை சொல்வது? வெறும் ம் என்று பதில் மட்டும் என்னிடமிருந்து வந்தது. சாப்பிட முடியுதோ அண்ணன் என்று கேட்டேன். இல்லை, இயலாது என்று பதிலளித்தார். சொற்ப நேரத்தில் அன்றி வந்தார். நான் நிற்பதால் கரைச்சலா என்று கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் இருங்கோ. அவர் கண்ணை திறந்து கதைப்பார். கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் பேசாமல் இருங்கோ. ஏன் நீங்கள் போக போறீங்களா? இல்லை அன்றி, நான் இப்படியே இருக்கிறேன் என்று பதிலளித்தேன். விளக்கை அணைத்து விட்டு அன்றி வெளியில் சென்றார். பாலா அண்ணையின் மேசை விளக்கு மட்டும் அவரது இடது பக்கத்தில் எரிந்து கொண்டிருந்தது. திடீரென கண்ணை திறந்து என்னை பார்த்து பாலா அண்ணை, ஐசே இப்படி இஞ்சால வேரம் என்று என்னை தனது இடது பக்கத்திற்கு அழைத்தார். மறுபக்கத்திற்கு நடந்து சென்று அங்கிருந்த ஆசனத்தில் அமர்ந்தேன். அவரும் அந்த பக்கமாக திரும்பி என்னை பார்த்தவாறு இருந்தார். நானும் அவரது முகத்தை வெறித்து பார்த்தவாறு இருந்தேன். அப்போதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது, வெறித்து பார்த்து கொண்டிருப்பது அவருக்கு பிடிக்காது. ஏதாவது சிரித்து கதைத்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு நாள் சொன்னார், சில பேர் என்னை சந்திக்க வேண்டும் என்று வருவினம், ஆனால் ஒன்றும் கதைக்க மாட்டினம். வளர்த்த நாய் பார்த்த மாதிரி வெறிச்சு பார்த்து கொண்டிருப்பினம். அப்போது எனக்கு அது பகடியாக இருந்தது. ஆனால் இப்போது நானும் அதே பாணியில் அவரை வெறித்து பார்த்து கொண்டிருந்தேன். ஒருவாறு சுதாகரித்து கொண்டு அவரை மீண்டும் பார்த்தேன். எனது முன்னால் பாலா அண்ணை இருக்கவில்லை. அனந்த சயனத்தில் திருமால் படுத்திருந்தார். முழங்கையை கட்டிலில் ஊன்றியவாறு கையை தலைக்கு அணையாக வைத்து புத்தபெருமான் ஞான சயனத்தில் இருப்பது போன்று பாலா அன்னை சாய்ந்திருந்தார். அப்போது 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அளவில் பாலா அன்னை எனக்கு கூறிய வசனம் ஒன்று நினைவுக்கு வந்தது. பற்றே துன்பத்திற்கு காரணம். எவன் துன்பத்தின் மீதும் இன்பத்தின் மீதும் துன்பத்தின் மீதும் பற்று கொள்ளாமல் விடுகின்றானோ அவனுக்கே துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். இது புத்தர் சொன்ன தத்துவம். ஆனால் சிங்களவர்கள் ஏதோ செய்கிறார்கள். ஞான சயனத்தில் இருந்த இப்போது பாலா அன்னை ஆழ்ந்திருந்த போது இந்த சொற்கள் எனக்கு நினைவுக்கு வந்தன. திடீரென விழித்த பாலா அண்ணன், சொல்லுமைசே, மன நிலவரத்தையும் கள நிலவரத்தையும் சொல்லும் என்றார். மன நிலவரத்தை எப்படி சொல்வது, எதை சொல்வது, பெரிய கேள்வி எனது மனதுக்குள் தொக்கி நின்றது. கள நிலவரம் மோசமாயிருக்குது அண்ணன். இன்றைக்கு மட்டக்களப்பில் கடும் சண்டை நடந்தது. வாகர படுவான்கரை எல்லாம் சிலடிச்சு போட்டான். 19 சனம் செத்து போச்சு என்றேன். அதிர்ச்சியுடன் என்னை விழித்து பார்த்தார் பாலா அண்ணே. சே என்ற ஒரு ஒற்றை வார்த்தை மட்டும் அவரது வாயிலிருந்து உதிர்ந்தது. முகத்தில் வேதனை படர்ந்து காணப்பட்டது. நான் தொடர்ந்தேன். கடுமையான சண்டை என்ன, 10 போராளிகளும் வீரச்சாவு என்றேன். பாலா அன்னையின் புருவங்கள் சுருங்கி விரிந்தன. கண்களில் துன்பச் சாயையும் முகத்தில் வேதனையும் பரவியிருந்தது. வலது பக்கமாக துவண்டு படுத்தார். மீண்டும் எனது பக்கம் திரும்பி, அரசாங்கத்தின் ஸ்ட்ராட்டஜி என்ன என்று கேட்டார். சிங்கள அரசாங்கத்தின் கொடிய தந்திரோபாயங்களை ஊகிக்கும் வல்லமை பொருந்திய ஒரு மகா அரசியல் மதியூகியிடம் நான் என்ன பதில் சொல்வது? இருந்தும் சாக்குக்கு சொன்னேன். ஒரே செல் அடிக்கிறான், சனங்கள் சாகுது, இடம்பெயர்ந்து பெயர்ந்து போகுது. அங்காள பக்கமும் செல்வில சிங்கள குடியேற்றங்களில் இருந்து சிங்களவங்கள் ஓடுறானுகள், ஆனால் எங்கட சனம்தான் சாகுது என்றேன்.
எங்கட சனங்களை நினைக்க கவலை என்று பாலா அன்னை வேதனைப்பட்டார். பின்னர் கண்ணை மூடி ஏதோ யோசித்தார். மீண்டும் கண்ணை திறந்து பார்த்தார். கண்ணை மூடிக்கொண்டு சொற்ப நேரத்துக்கு பின்னர் ஒற்றை கண்ணை திறந்து பார்த்தார். அவரது ஞானக்கண்ணில் ஏதேதோ ஓடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரம் அப்படியே ஓடியது. நானும் அவரை பார்ப்பதும் பின்னர் நிலத்தை வெறுத்து பார்ப்பதுமாக இருந்தேன். திடீரென்று என்னை பார்த்து, வேற சொல்லும் ஐசே என்றார். இல்லை அண்ணா, நீங்கள் வடிவா சாஞ்சி படுங்கோ, நான் மற்ற பக்கத்துக்கு வாரேன் என்றேன். திரும்பவும் வலது புறத்துக்கு சென்று அங்கிருந்த ஆசனத்தில் அமர்ந்த போது கண்ணை மூடிக்கொண்டு பாலா அன்னை படுத்திருந்தார். திடீரென கண்ணை விழித்து என்னை பார்த்தார். எப்ப ஐசே உங்களோட கொண்டாட்டம் என்று கேட்டார். அவர் கேட்பது எனக்கு புரிந்தது. எமது ஊடகத்தின் கடந்த 22 வருட நிறைவு விழாக்களில் சிறப்பு அதிதியாக பாலா அன்னையும் அன்றியும் பங்கு பற்றியிருந்தார்கள். ஜூன் மாதம் 2007 நடைபெறும் அடுத்த வருட விழாவிற்கு அவர் வரமாட்டார் என்பது இப்போது புரிந்தது. ஆனாலும் பதிலளித்தேன். நேற்று எங்கட இசை நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. ஆ என்று கூறிவிட்டு பாலா அன்னை கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். சில நிமிடங்களுக்கு பின்னர் திடீரென கண்ணை திறந்து, என்ன பாட்டு ஐசே பாடினியல் என்றார். டி.எல். மகாராஜன் வந்திருந்தவர், வேறு இடங்களில் இருந்து ஆக்கள் வந்தவேல் என்றேன். என்னை பார்த்துவிட்டு மீண்டும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். கடந்த 2005ஆம் ஆண்டு எமது ஊடகத்தின் வருடாந்த நிறைவு விழாவில் மாதினி ஸ்ரீஸ்கந்தராசாவின் கர்நாடக இசைப்பாடலையும் அதன் பின்னர் இந்த வருடம் நடைபெற்ற நிகழ்விலும் வேறு பாடல்களையும் பாலா அன்னை விருப்புடன் ரசித்தது எனது நினைவுக்கு வந்தது. திடீரென சொன்னார், நிலைமை மோசம்தான், ஆனால் என்னை பற்றி நான் யோசிக்க இயலாது, மக்களுக்கு ஒன்றும் சொல்ல இயலாது. அந்த வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்து கிடந்தன. அவர் தனது நிலையை குறிப்பிட்டாரா அல்லது மக்களின் நிலையை பற்றி குறிப்பிட்டாரா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் தன்னை பற்றி கவலைப்படுவதை அவர் விரும்பவில்லை. தனக்கு நேரப்போகும் கதியை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். எனவே அதனை இட்டு அவர் கவலை கொள்ளவில்லை. ஆனால் மக்களை பற்றி ஆழமாக சிந்தித்தார். புற்றுநோய் வடிவில் கூற்றுவன் வந்து தன்னை அழைக்க முற்படுவது அவருக்கு வேதனை அளித்தது. தமிழீழத்தில் துன்பப்படும் மக்களுக்கு ஆறுதல் சொல்லும் நிலையில் அவர் இருக்கவில்லை. மக்களுக்காக அவர் தனது பலத்தையும் ஆளுமையையும் பிரயோகிப்பதற்கு கூற்றுவன் இடமளிக்க விரும்பவில்லை. அதுவே அவரது மனதை வதைத்தது. அப்போது 2002ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அவர் சொன்ன வார்த்தைகள் எனது நினைவில் வந்தன. நான் சாகிறதுக்கு முதல் எங்கட சனத்தின் பிரச்சனையை தீர்க்கலாம் என்றால் ஷே, சிங்களவன் இறங்கி வாரான் இல்லை. நான் சாகிறதுக்கு இடையில எங்கட சனத்துக்கு ஒரு விடிவு வந்துட்டால்.
அன்று பேச்சுவார்த்தை அரங்கில் ராஜதந்திர வித்தையில் இறங்கிய போது மக்களை பற்றியே பாலா அண்ணை சிந்தித்தார். இன்று கூற்றுவன் வாசலில் நின்று அழைக்கும் போதும் மக்களை பற்றியே பாலா அண்ணை சிந்தித்தார். அன்றும் சரி இன்றும் சரி அவரது ஆழ் மனதில் தமிழீழ மக்களின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையே வியாபித்து நின்றது. அந்த மக்களை மீட்பதற்கு தனது மூளையை, ராஜதந்திர அறிவை, சாணக்கியத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்றே அவர் சதா யோசித்தார். அவரது மனதில் பெருமேக்கம் தங்கியிருந்ததை அப்போது என்னால் உணர முடிந்தது. பாலா அண்ணையை நான் பார்த்தபோது கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். கைகள் இரண்டும் நெஞ்சின் மேல் இருந்தன. திடீரென அவரது உடலில் எந்த விதமான அசைவுகளும் வரவில்லை. எனது நெஞ்சில் பகீர் என்றது. ஒரு கணம் அச்சத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து போனேன். நான் அருகில் இருக்க அவரது உயிர் பிரிந்து விட்டதா என்று திணறினேன். ஆனால் அவ்வாறு எதுவும் நிகழவில்லை. பாலா அண்ணை நிம்மதியாக மூச்சு விட்டார். எனது உடலிலும் மீண்டும் மூச்சு திரும்பியது. அப்போது மூளையில் திடீரென பொறி தட்டியது. நாளாந்தம் இவ்வாறு எத்தனை தடவைகள் அன்றி திகிலடைந்திருப்பார். தனது அன்பு துணைவர் பாலா போய்விட்டாரா என்று நினைத்து பதறியிருப்பாரா என்று எண்ணிக்கொண்டேன். அன்றியின் மனம் என்ன பாடுபடும் என்பதை அப்போது என்னால் ஓரளவு விளங்கிக் கொள்ள முடிந்தது. நேற்று கூட அன்றியுடன் தொலைபேசியில் கதைத்த போது அவரது துயரம் வெளிப்பட்டது. மீண்டும் கண்களை விழித்து என்னை பார்த்த பாலா அன்னை, சரி ஐசே, போட்டு வாரும், திரும்பவும் எனக்கு நிலைமை சரி வந்தால் கூப்பிடுவேன் என்றார். அவரது சொற்களில் நம்பிக்கை இருக்கவில்லை. வளமையாக விடைபெறும் போது அடிக்கடி வேறும் ஐசே, ஏதும் விசேஷம் என்றால் அடிச்சு கதையும் ஐசே, செய்திகள் வந்தால் உடனே அடிச்சு சொல்லும், கீப் இன் டச் என்று கூறுவார். ஆனால் இந்த முறை அந்த வசனம் வரவில்லை. திடீரென கேட்டார், உம்மட அப்பாவுக்கு சோமாயிசியன் ஓமண்ணி என்று. புற்றுநோயின் வலியால் அவர் துடித்த போது அவர் என்னையும் மறக்கவில்லை. எனது தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைகளையும் எனது தந்தையையும் அவர் மறக்கவில்லை. சற்று நேரம் அவரிடம் அமர்ந்து விட்டு எழுந்தேன். சரி என்ன வாரன் என்றேன். உடனே தனது கையை நீட்டினார். நான் அறிந்த மட்டில் இத்தனை நாட்களில் 2 தடவைகள் மட்டும் பாலா அண்ணனிடம் கைகுலுக்கியுள்ளார். ஒரு முறை தனிப்பட்ட பிரச்சனை ஒன்றினால் நான் சோர்ந்திருந்த போது எனக்கு அறிவுரை ஊட்டி உற்சாகப்படுத்தும் வகையில் கை கொடுத்து வழி அனுப்பினார். மற்றும் ஒரு தடவை மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தபோது எனக்கு கை கொடுத்து வழி அனுப்பினார். ஆனால் இம்முறை பிரிவின் வேதனை அவரது கைகுலுக்கலில் தெரிந்தது. அவரது கையை இறுக பற்றி கொண்டேன்.
எழுந்திருக்க முற்பட்டார். அவரால் முடியவில்லை. தூக்கிவிடும் என்றார். ஒரு கையால் பாலா அண்ணையை தூக்க முற்பட்டேன். அவரால் எழுந்திருக்க முடியவில்லை. மறுகையை கொடுத்து அவரை பிடித்து தூக்கினேன். பாலா அன்னை கட்டிலில் நிமிர்ந்து அமர்ந்த போது ஆன்டி ஓடி வந்தார். பாலா அண்ணன் எழும்ப போகிறாரா என்றேன். எங்க போக போகின்றீர்கள்? ஆன்டி பதிலுக்கு கேட்டார். பாலா அண்ணையிடமிருந்து பதில் வரவில்லை. என்னை ஆழமாக பார்த்தார். நானும் அவரை கனிவோடு பார்த்தேன். சரி அண்ணா, வாரன் என்றேன். அவரிடமிருந்து பதில் வரவில்லை. தலையை மட்டும் அசைத்தார். பின்னர் கட்டிலில் சாய்ந்து படுத்தார். அன்றி பக்கத்தில் நின்றார். பாலா அன்னை என்னை உற்று பார்த்தார். அந்த பார்வையில் 1000 சூரியன்களை என்னால் உணர முடிந்தது. தாங்க முடியாத பார்வை. அந்த பார்வையின் அர்த்தத்தை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு வெறித்த பார்வை. அந்த பார்வையில் பொதிந்திருந்த அர்த்தங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவரது முகமும் பார்வையும் உடல்நிலையும் எனது மனதில் ஆழமாக ஒளிப்பதிவாகி இருந்தன. அவரது வளமையான வாஞ்சியான பார்வையில் இப்போது அளவிட முடியாத துயரம் பொதிந்திருந்தது. சிந்தனை புரையோடி நின்றது. செய்வதறியாது அங்கிருந்து அகன்றேன். பாலா அன்னை மட்டும் வெறித்து பார்த்து கொண்டே இருந்தார். வெளியில் வந்து வரவேற்பறையில் அமர்ந்து சிறிது நேரம் சாந்தன் அன்னையுடன் உரையாடிவிட்டு வெளியில் புறப்படுவதற்கு தயாரானேன். மாலை 5:40. பாலா அன்னையின் அறையிலிருந்து அன்றி வெளியில் வந்து என்னை பார்த்து கையசைத்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தார். வாசலில் இருந்தவாறு பார்த்தேன். பாலா அன்னை கட்டிலில் படுத்திருக்க அவரது கால்கள் மட்டும் தெரிந்தன. மீண்டும் ஒரு தடவை உள்ளே சென்று விடை பெறலாமா என்று நினைத்தேன். ஆனால் அம்பு போல் எனது மனதில் தைத்திருந்த அவரது பார்வை எனது நெஞ்சை கசக்கி பிழிந்தது. திரும்பச் சென்றால் அழுது விடுவேன் என புரிந்தது. பாலா அன்னைக்கு அழுவது பிடிக்காது. வெளியில் சென்று வீதியில் நின்று வீட்டை பார்த்தேன். இதுநாள் வரை என்னை பிடிக்காத பிரிவின் துயரம் இப்போது வாட்டியது. வழமையாக கோடை காலமாக இருந்தால் பாலா அன்னை வெளியில் வந்து வாசலில் நின்று என்னை வழி அனுப்புவார். நானும் கையசைத்து செல்வேன். ஆனால் இம்முறை பாலா அன்னை இல்லை. கதவு சாத்தப்பட்டிருந்தது. வாகனத்தில் ஏறி அமர்ந்து மீண்டும் அவரது வீட்டை வெறித்து பார்த்தேன். வழமையாக வரவேற்பறைக்குள் நடந்து செல்லும் பாலா அன்னையை இப்போது வெளியில் உள்ள கண்ணாடியால் பார்க்க முடியவில்லை. வாயில் கதவும் சாத்தப்பட்டு கிடந்தது. வீட்டை வெறித்து பார்த்தவாறு வாகனத்தை ஆரம்பித்தேன்.
மனதுக்குள் ஒரு நெருடல். பாலா அன்னை உயிருடன் இருக்கும் போது இந்த வீட்டிற்கு நான் வருவது இதுவா இறுதி தடவை என்று மனதில் பதிலளிக்க முடியாத கேள்வி எழுந்தது. வாகனத்தை முன்னே செலுத்திச் சென்று மீண்டும் பாலா அன்னையின் வீட்டு பக்கமாக வந்து பார்வையை வாசலை நோக்கி செலுத்தினேன். இப்போதும் பாலா அன்னை இல்லை. ஆனால் அவர் கட்டிலில் இருந்தவாறு என்னை வெறித்து பார்த்தது மனதில் நிழலாடியது. அத்தோடு சில நாட்களுக்கு முன்னர் அவர் என்னிடம் கூறிய வசனம் ஒன்றும் நினைவுக்கு வந்தது. உங்களோட அப்பா மாதிரி தானே நானும். நெஞ்சிலிருந்து பெருமூச்சை இறைத்தவாறு வாகனத்தை செலுத்திச் சென்று A3 சாலையில் ஏறிய போது வெளியில் மழை தூறிக்கொண்டிருந்தது. இதுவரை அடக்கி வைத்திருந்த துயரம் இப்போது தனிமையில் பீறிட்டு கொண்டு வெளியில் வந்தது. A3 சாலையில் திரும்பி ரோஹாம்டன் பக்கம் திரும்பிய போது சிந்தனையில் மின்னல் தாக்கியது. இனி உன்னை எப்போது பார்ப்பேன் என்று மனதிற்குள் கூறியவாறு பாலா அன்னை என்னை வெறித்து பார்த்தது போல் இருந்தது. வெளியில் மழை தூறிக்கொண்டிருந்தது. வீதியில் ஆங்காங்கே நீர் தங்கி கிடந்தது. எனது கண்களில் இருந்தும் கண்ணீர் தூறிக்கொண்டிருந்தது. எனது வாகனத்தின் கண்ணாடிகளில் விழுந்த மழை நீரை அதில் பொருத்தியிருந்த கருவிகள் துடைத்து விழுத்திக் கொண்டிருந்தன. எனது கண்களில் வடிந்த நீரை விரல்கள் அகற்றிக் கொண்டிருந்தன. தமிழீழத்தின் ராஜகுருவை, மதியுரைஞரை, சாணக்கியரை, அரசியல் மதியூகியை, தமிழீழ அரசின் முதலாவது முதன்மை ராஜதந்திரியை இனி எப்போது நான் பார்ப்பேன்? என்னை போன்று இப்போது எத்தனை பேர் பாலா அன்னைக்காக அழுது கொண்டிருப்பார்கள்? நினைத்த போது மீண்டும் கண்ணீர் சொட்டியது. இது 10/12/2006, பாலா அன்னை இறப்பதற்கு சரியாக 94 மணி நேரத்துக்கு முதல் எழுதிய பதிவு. அவரை கடைசியாக நான் சந்தித்துவிட்டு வந்த பின்னர் பதிவு செய்தது. பாலா அண்ணன் இன்றைக்கு எங்களை விட்டு போய் 18 வருஷம். ஆனால் அவற்ற இடத்தை யாரும் நிரப்பவில்லை, நிரப்பவும் மாட்டார்கள். அவருடைய அறிவு, அவருடைய ஆற்றல் அந்த இடத்திற்கு யாரும் எவருமே கிட்ட போக முடியாது. அந்த அளவுக்கு அவர் ஒரு ஞானி. அதுதான் நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு பிரம்ம ஞானி. அந்த பிரம்ம ஞானியாக இந்த உலகத்துல பாலாண்ணைக்கு பிறகு எவருமே உருவாக போறதில்லை. பாலாண்ணையை போன்ற ஒரு பிரம்ம ஞானியை நாங்கள் எந்த காலத்திலையும் இனி காண போறதும் இல்லை. சரி உறவுகளே, பாலாண்ணை என்ற அந்த பிரம்ம ஞானியை, தேசத்தின் குரலை நாங்கள் நினைவு கூறும் இன்றைய நாளில் அவருடைய ஒரு சிறிய நினைவு பதிவு ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சேரமான் தொலைக்காட்சியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.